10வது வசனம். 1 கொரிந்தியர் 13:10. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. இந்த வார்த்தை நிறைய காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கட்டும். அப்பாவுடைய வல்லமை, அப்பாவுடைய கிருபை, மகிமை, இரக்கங்களை வெளிப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் நிறைவானதை தரும் பொழுது குறைவுகள் என்ன பண்ணும்? ஒளிந்து போகும். ஒளிந்து போகும் அப்படின்னா என்ன தெரியுமா? இயேசு நமக்கு ஒரு நன்மை தர்றாரு, இயேசு நமக்கு ஒரு அற்புதம் செய்யும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற குறைவுகள் நம்மளை விட்டு ஓடி போயிடும், இல்லை நம்மளை விட்டு மறைந்துடும், நம்மளை விட்டு இந்த குறைவு இருந்த அனுபவமே இருக்காது. நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். ஒளிந்து போகுங்கிறது ஒரு முழுமையான அர்த்தம்னு என்ன தெரியுமா? அது இனி காணப்படாதுன்னு அர்த்தம். இனி அது காணப்படாது, அதுதான் ஒளிந்து போகும். சிலவன் சொல்லுவாங்க இல்லையா, அவன் வந்தான்ப்பா அப்புறம் அப்படியே ஒளிஞ்சிட்டான், அதுக்கப்புறம் வரவே இல்லை, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த எகிப்தில் இருக்கிற அந்த ராஜா துரத்தும் பொழுது, அவர்கள் செங்கடலில் இருக்கும் பொழுது மோசே சொல்வார், இன்று கண்ட எகிப்தியரை இனி காண மாட்டாய். அப்போ அந்த அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். இதுதான் அந்த ஒளிந்து போகும். அதான் நிறைவு. நிறைவு அப்படின்னு என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆவியானவருடைய நிறைவின் அனுபவம் இருக்கணும். நிறைவின் அனுபவம். ஒரு மனிதனுக்கு தேவனோடு உறவுல நிறைவு இருக்கணும், ஜெபத்தில் நிறைவு இருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுலையும் வாசிக்கிறதுலையும் நடக்கிறதுலையும் நிறைவு இருக்கணும். அப்படிப்பட்ட நிறைவு இருக்கிற ஆட்கள்கிட்ட குறைவுகள் வர்றதில்லை. ஏன்னா நிறைய வேளைகளில் நினைக்கிறோம், ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவார், இல்லை நம்ம ஜெபம் பண்ணுறதுனால ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இல்லை, முதல்ல அந்த எல்லாத்துலேயும் அந்த ஜெப வாழ்க்கையில் நிறைவு தருவார். அதில் ஒரு சந்தோஷத்தை பார்க்க வைப்பார். நமக்கு பணம் இருக்கலாம், கடன் இருக்கலாம், நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது தேவனை தேடும் பொழுது அதில் ஒரு சந்தோஷத்தை வர வைப்பார். அதன் பின்பு தான் உலக ஆசீர்வாதமும் நான் எதிர்பார்க்கறதில்ல. ஆனால் நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா, தேவைகள் சந்திக்கப்பட்டால் சந்தோஷம் வந்துடும். இல்லை, ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவரோடு இருக்கிற உறவு வந்தால் தான் சந்தோஷம் இருக்குமே தவிர பணம் வர்றதுனால சந்தோஷம் இருக்காது. இப்போ பணம் வர்றவங்கெல்லாம் எத்தனை பேர் சமாதானம் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கே வர்றாங்க? சபைக்கு போகிறாங்க, ஊழியக்காரங்களை தேடுறாங்க. எங்கள் வீட்டில் என்ன இல்லை, சமாதானம் இல்லை, வந்து ஜெபம் பண்ணுங்க, அடிக்கடி சண்டை வருது. அவங்க வீட்டில் சண்டை வர்ற காரணத்தை போய் பார்த்தீங்கன்னா, பணம் இருக்குது, பணம் இல்லை அப்படி ஒரு சண்டை வராது.
ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருக்காது, சண்டை வரும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதனுக்கு தேவைகள் சந்திக்கப்படுறதுனால மகிழ்ச்சி வராது. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். அப்போ தேவன் எங்கெல்லாம் ஒரு மனிதனோடு வர்றாரோ அங்கே ஒரு ஐக்கியம் வருதோ அங்கே குறைவு வர்றதுக்கு இடமே இல்லை. தேவன் அதனால தான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பிளஸ்ஸிங்கை தர்றார் நிறைவானது வரும்பொழுது. அப்போ இந்த இடத்துல நிறைவு என்ன சொல்லியிருக்குன்னா அன்பை சொல்லியிருக்கு. இந்த இடத்துல நிறைவு எதை சொல்லியிருக்குன்னா இந்த 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் முழுவதும் அன்பை தான் சொல்லியிருக்கோம். இந்த அன்பு பைபிளில் யோவான் போடுறார், தேவன் அன்பாய் இருக்கிறார். யோவான் சொல்லும்போது தேவன் அன்பாய் இருக்கிறார். அப்போ ஒரு மனிதனுக்கு நிறைவுனாலே தேவ அன்பு தேவன் தான். தேவன் எங்கெல்லாம் கடந்து வந்து நம்மளை நிரப்புறாரோ அங்கே அந்த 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 நிறைவான ஆசீர்வாதம் என்ன பண்ணும், கிரியை செய்யும். அப்போ சில வேளைகளில் நமக்கு ஏன் மாற்றம் வரல, இல்லை நமக்குள்ளே ஏன் இந்த காரியம் வரல, இந்த நன்மை நடக்கலை அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன ஃபால்ட் இருக்குது? நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். நமக்கு நிறைவானது வராத காரணம் என்ன, இல்லை எதனால் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெறலைன்னா, லூக்கா 8வது அதிகாரம் அதனுடைய 50வது வசனத்தை வாசிங்க. லூக்கா 8:50. லூக்கா 8:50.
இயேசு அதைக் கேட்டு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் இரட்சிக்கப்படுவாள் என்றார்.
ஆ ஆ ஆ இங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தன் பயப்படுறான், மகள் இறந்து போயிட்டாங்கிற சத்தம் கேட்ட உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு, உன் மகள் என்ன பண்ணுவா, ரட்சிக்கப்படுவா. Right, okay. இப்போ ஆண்டவருடைய வார்த்தை, உன் மகளை மறுபடியும் நீ என்ன பண்ண போற, பார்க்க போற. இந்த வார்த்தை ஒரு நிறைவான தேவ வார்த்தை. இந்த வார்த்தை கிடைச்ச பிறகு அவன் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அவனுக்கு தேவையான ஒன்றே ஒன்று என்னது? விசுவாசம். விசுவாசம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க தேவையான ஒன்று என்னது? விசுவாசம். அது அவர் சொல்ற விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு என்ன அர்த்தம்? வீடு போற வரைக்கும் அழுதுறாத, வீடு போற வரைக்கும் நீ என்ன பண்ணிடாத, உடஞ்சு போயிடாத. அழுதுட்டா அவிசுவாசம் தான், அவன் சத்தம் போட்டுட்டா அவிசுவாசம் தான். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய இடங்கள்ல கர்த்தரை பின்பற்றுகிற, கர்த்தரை தேடுகிற நம்மகிட்ட அவிசுவாசம் இருக்குதா? நிறைவு வரணும் அப்படின்னா அந்த அவிசுவாசத்துக்கு ஒரு பெரிய திறனே உண்டு. அவிசுவாசம் மனசுக்குள்ள பூந்துட்டுன்னா சொல்லும், இது உனக்கு நடக்காது, இது உனக்கு வாய்க்காது. சில வேளைகளில் சொல்லும், மற்றவங்களை அவிசுவாசம் வந்துட்டா இன்னொரு நல்ல வளர்ந்த ஆளை காட்டும், பாரு அவங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க, நீ ஜோமன் என்னத்தை கண்ட. அவிசுவாசம் ஒரு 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 ஸ்பிரிட். அந்த ஆவி வந்துட்டுன்னா ஒரு விசுவாசத்தில் இருக்கிற ஒரு கூட்டத்தை கலைச்சுட்டோம். இதுக்கு பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விசுவாசத்தின் கூட்டத்தையே கலைக்கிற அளவுக்கு அவிசுவாசம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் இப்போ பைபிளில் பார்த்தீங்கன்னா அந்த எகிப்திலேருந்து வர ஜனங்கள் அடிக்கடி அவிசுவாசப்பட்டுருவாங்க. அடிக்கடி அவிசுவாசப்பட்ட உடனே மோசேக்கு விரோதமாகவே கல்லெல்லாம் தூக்கிடுவாங்க.
அவன் தான் லீடர். லீடர் அடிக்கிற கூட என்ன பண்ண மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அவிசுவாசம் வந்துட்டுன்னா அவனை வெறித்தனமாக மாற்றிடும். சிலவனை மொட்டைக்கு போட்டுரும், செத்துரு, இருக்காத, உனக்கு நன்மை கிடைக்காது. அப்போ நம்மளை கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இயேசுக்குள்ளே வாழ்கிற ஒரு மனிதன், இயேசுக்குள்ள ஒரு மனிதன் நிறைவை பார்க்கும் பொழுது அவன் வாழ்க்கையில் குறைவுகள் ஒளிந்து போகும். குறைவுகள்னு அதை சொன்னேன் இல்லையா, அவிசுவாசம் நமக்குள்ள ஒரு குறைவாக கிடக்கும். அந்த குறைவு என்ன பண்ணாது? இந்த அவிசுவாசம் உள்ளே இருந்தால் நல்லதெல்லாம் வரவிடாது, விசுவாசத்தை வரவிடாது. அப்போ அதனால தான் முதல்ல நம்ம வந்து ஜெபம் பண்ணுற பிள்ளைகளாக, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக எழும்புனாலே இந்த அவிசுவாசத்தை ஜெயிச்சிட முடியும். அவிசுவாசத்தை ஜெயிக்கிற நமக்கு சில வேளைகளில் பக்கத்தில் இருக்கிற அவிசுவாசத்தை ஓவர்டேக் பண்ண முடியாது. நம்ம சொல்லுவோம் ஆண்டவர் எப்படியாவது நடத்துவார். அவங்க ஒரு 10 அவிசுவாசத்தை போடாது, சும்மா ஆண்டவர் நடத்துவார், ஆண்டவர் நடத்துவார், எப்படி உனக்கு நடத்துவார், எங்கேருந்து நடத்துவார், கேள்வி கேட்டால் நமக்கு பதில் சொல்லவே தெரியாது. அப்போது இந்த இதை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு திராணி இருக்கணும். இந்த இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்கணும்? அப்போ இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் வருகிற அவிசுவாசத்தை நம்ம ஜெயிக்கிறவங்களா காணப்படணும். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார், நிறைவானது. இந்த நிறைவானதுங்கிறது கர்த்தர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அது என்னதுதான் நிறைவானது. கர்த்தர் எங்கெல்லாம் கூட வாசம் செய்கிறாரோ அது நிறைவானது. அந்த நிறைவுக்கு என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். அங்கே நிறைவு வரும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். இந்த நாளில் கூட அப்படியே ஜெபிக்கலாமா? கர்த்தர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக.